மரணம் பொதுவானது, எல்லோருக்கும் நடக்கும். அவர் ஆன்மீகத்தில் இருப்பதாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் இல்லாதவராக இருந்தாலும் எல்லோருக்கும் மரணம் வரும். ஏனென்றால் பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் ஒன்று நிச்சயம், மரணத்தை தள்ளி போட முடியும். அதைத்தான் மருத்துவம் சிறப்பாக செய்து வருகிறது. கேன்சர், புற்றுநோய், இன்னும் 5 வருடங்களில் இறந்து விடுவார்கள் என்பதை 10 வருடமாக மாற்றிவிடுகிறது. கிட்னி, சிறுநீரகம் சரியாக இயங்கவில்லை, இரண்டுமே பாதிக்கப்பட்டது, இறந்து விடுவார் என்ற நிலையில் இந்த டயாலிசிஸ் என்ற முறையினால் இன்னும் ஒரு 5 வருடங்கள் தள்ளி போகலாம். இதுபோல இதயத்தில் பிரச்சனையா, குழாயில் அடைப்பா என்று பைபாஸ் அறுவை சிகிச்சை, பேஸ்மேக்கர் என்றெல்லாம் இந்த மரணத்தை தள்ளி போடுகிறார்கள். நீங்கள் கடவுளை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மருத்துவத்தை நம்பிதான் ஆக வேண்டும். ஒரு சிறிய தலைவலி என்றால் கூட அங்கே ஒரு மருந்து கடைக்கு சென்று ஒரு ஸ்டாரின் அனாசின் கொடுங்கள், சாரிடான் கொடுங்கள் என்று மாத்திரை கேட்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கோயிலுக்கு தீர்வு கிடைக்காது, மருத்துவமனையில் கிடைக்கும், மருந்து கடையில் கிடைக்கும், மருத்துவ முறையில் கிடைக்கும். அதனால்தான் பாட்டி வைத்தியம் என்று எப்பொழுதோ ஆரம்பித்தார்கள். சுக்கு மிளகு திப்பிலி திரி கடுகம் என்று சொல்வார்கள். அது வீட்டில் வைத்திருந்தால் போதும், எத்தனையோ சிறிய சிறிய வியாதிகளை குணப்படுத்த முடியும். உணவு கட்டுப்பாடு இருப்பவர்களுக்கு நோய் எளிதாக வராது. கண்டதையும் தின்பவர்கள், கண்ட நேரத்தில் தின்பவர்கள், அவர்களுக்கு உபாதைகள் வரும். மருத்துவம் அவர்களுக்கு தேவைப்படும். ஆதலினால் இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு செய்தால் நாமும் நலமுடன் அதிக நாள் நோய் இல்லாமல் வாழ முடியும். அதை கொஞ்சம் தள்ளி போட முடியும். அதுக்காகத்தான் இந்த காலை பதிவே உங்களுக்காக. யாரெல்லாம் அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்குத்தான் ஒரு ஆறுதலாக செய்தி இருக்குமே என்பதற்குத்தான். முயலுங்கள், முயற்சி திருவினையாக்கும். மருத்துவத்தில் மேல் நம்பிக்கை வைகள், கடவுள் மேல் அல்ல. அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பலன் தராது. மருத்துவத்தினால் எல்லாமும் நடக்கும்.
என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க தமிழ்மொழி. வாழ்க தமிழ்நாடு.